மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தின் துணை முதலமைச்சர் அஜித் பவார் அவர்கள் காலையில் விமான விபத்தில் உயிரிழந்திருக்கிறாரு. நம்மளோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்ததா திமுக பார்த்து பத்திரிகையாளர்கள் ஊடகம் என்னைக்குமே ஒரு அவங்களுக்கு ஏற்றாற் போல் தான் ஒரு கேள்விக்கு முன்வைப்பாங்க. ஆனால் இன்னைக்கு ஏதோ தமிழ்நாட்டு நலன் சார்ந்து ஏதோ வைக்கிறாங்களான்ற மாதிரி நம்மளோட பார்வை. கனிமொழி அவர்கள், டிஆர்பி ராஜா அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் உட்கார்ந்துருக்காங்க. நிறைய கேள்வி கேட்குறாங்க. அதில் டாஸ்மாக் பற்றி தான். ஏன்னா கனிமொழி அவர்கள் இதுக்கு முன்னாடி இளம் விதவைகள் இருக்காங்க, மதுக்கடையை மூடணும்னு நிறைய டைலாக் பேசியிருந்தாங்க பாருங்க. அதனால நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடையை மூடுறேன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லும்போது படிப்படியாக மூடுறேன்னு சொன்னீங்களே, ஆமாம் நாங்கள் மூடி இருக்கோம், அதாவது ஓடாத கடைகளா அங்கங்கே எங்கே வசூல் கம்மியோ அதெல்லாம் தான் மூடி இருக்காங்களே ஒழிய நிறைய கேள்வி கேட்குறாங்க. அதாவது இதை தாண்டி நீட் பற்றி கேட்குறாங்க. நீங்கள் வந்தால் ரத்து செய்கிறேன்னு சொன்னீங்களே, ஆமாம் அதுக்கான சட்ட போராட்டங்கள் எல்லாம் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கான ஆட்சி, அவங்க கூட்டணி ஆட்சி வரும்னு நினைச்சோம், அது வரல அப்படின்னு அதை திசை திருப்ப பார்க்குறாங்க. ஆனால் இதே சட்ட போராட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட சட்ட போராட்டத்தை எடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னு கேட்கும்போது கூட, ஆனா அதே இன்னொரு விஷயம் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைச்சிருந்தாருன்னா ஒரே கையெழுத்துல வந்து நீட்டை விளக்கலாம், ஆனா அவர் விளக்கல அப்படின்ற மாதிரி நீங்க குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு வந்து உங்க கூட்டணி கட்சி இல்லைன்னு சொல்றீங்க, மீறி அதே எதிர்கட்சியா இருக்கும்போது எங்களுக்கு அதுக்கு நீட்டு விளக்கிறதுக்கான ரகசியம் தெரியும்னு சொன்னீங்களே, அது என்ன ரகசியம் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஒரே பதட்டமா இருக்காங்க. இதை தாண்டி மதுக்கடை ஓனர் எல்லாம் மூடணும் அப்படின்னு எல்லாம் நிறைய வார்த்தைகளை விட்டுறீங்களே அப்படின்னு சொல்லும்போது அன்னைக்கு வார்த்தை விட்டாங்க. அதாவது படிப்படியா மூடிட்டாங்கன்னா மதுக்கடைகள் ஓனர் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா மூடிட்டு தான் போவாங்க, வேற தொழில் பார்த்து போவாங்க அப்படின்னு ஒரு பேசிட்டு இருக்கும்போது பக்கத்துல டிஆர்பி ராஜா அவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. வேர்த்து கொட்டுதுன்னு தான். ஏதாவது அந்த இடத்துல பதட்டத்தை பார்க்கணுமே, வேற ஏதாவது கேள்வி இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்கள விரட்டதை பார்க்கறாரே ஒழிய, ஏன்னா ஏதாவது பத்திரிகையாளர் வந்து சார் உங்க மதுக்கடையெல்லாம் எப்ப மூடுறீங்கன்னு சொல்லி அதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லி அது நாளைக்கு வேற விதமா ஒரு பயம் இன்னைக்கு. அப்போ யாரை ஏமாத்த இன்னைக்கு வந்து மறுபடியும் தேர்தல் அறிக்கையை ரிலீஸ் பண்ண வந்திருக்கீங்கன்ற மாதிரி தான் பத்திரிகையாளர் இன்னைக்கு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா என்னைக்குமே வந்து தமிழக மக்களை ஏமாத்த முடியாதுன்ற மாதிரி தான். ஏன்னா இன்னைக்கு எல்லா பக்கமே மக்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்குன்னு தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா இங்க நினைச்சு பாருங்க, இந்தி எதிர்ப்பு அது இதுன்னு பேசுறாங்க. தஞ்சாவூர்ல மாநாடு நடத்துனாங்க. அங்க இந்திக்கார பெண்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சுடிதாரும் ஒரு ட்ரெஸ் கொடுத்து காசு கொடுத்து கூட்டம் கூட்டினா போதும், யாருக்கு ப்ரூஃப் பண்றாங்கன்ற மாதிரி தான் இருக்கிறதெல்லாம் அத்தனையுமே பொய் தான். அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது அதாவது நிறைய பெண்கள் இப்போ ஒரு மாநாடுக்கு கூப்பிடுறாங்க, எடுத்த உடனே வீட்டுல இருந்து நீங்க சிவப்பு கருப்பு உடை அணிஞ்சிட்டு வரணும் அப்படின்னு சொன்னோம்னா எல்லாருக்கும் அந்த மாதிரி மேட்சிங் இருக்கா என்ன? ஆனா இது எல்லாம் நமக்கு அது ப்ரீ பிளான் தான் எல்லாமே. என்னென்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எல்லாமே கொடுத்து தான் திமுக பக்காவா ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஸ்கிரிப்ட் வந்து மக்களிடையே இதுவரைக்கும் எடுபட்டுச்சு, இனிமே எடுபடுமாங்கிறது தான் நம்மளோட கேள்வி. இதை தாண்டி கூட்டணி கட்சியில நிறைய வைகோ அவர்கள் எல்லாம் இருக்காங்களே ஒழிய சீட்டுக்காக தான் இருக்காங்கங்கிறது யதார்த்தமான ஒரு விஷயம், வேற வழியே இல்லைன்ற மாதிரி. இப்போ அதிமுக இந்தியா கூட்டணி வந்து அந்த அளவுக்கு ஒரு வலிமையான கட்சி. ஏன்னா ஊழல் எல்லா பக்கத்துலயும் இருக்கலாம், ஆனா ஊழலே கட்சியா இருக்கிறது திமுக தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா இங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் எல்லாம் ஒரு வார்த்தையை விடுறாரு. அதாவது ஒரு டைம்ல வந்து ராம்தாஸோட கூட்டணி இல்லை, அதே ராம்தாஸ் யாரோட கூட்டணி இருந்தாலும் கூட அந்த கூட்டணி கூட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு டயலாக் எல்லாம் வச்சுட்டு இருந்தாரு. ஆனா இப்ப வந்து திமுக கூட்டணி வந்து யார் வேணும்னாலும் அழைக்கலாம், அதுல எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லை அப்படின்னு. ஏன்னா ஒரு நிலைப்பாடை மாத்திட்டாங்க. ஏன்னா திமுக தோல்விங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு தான். அப்போ இவங்க கொள்கை இல்லை, ஒரு வெங்காயமும் இல்லை, இவங்க இடத்துக்கு தகுந்தாப்புல மாறிட்டு போறது தான். இதே ஆ ராசா அவர்கள் ஜாதி கட்சின்னு சொல்லிட்டாரு. நிறைய இவங்களுக்கு வந்து அதாவது மக்கள், தமிழக மக்களிடையே ஒரு நல்ல பேரே இல்லைன்னு தான் கவனிக்கணும். இந்த பக்கம் நம்ம கமலஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது இந்திய வரலாற்றிலேயே அதாவது ஒரு செயற்குழு கூட்டம் ஓம் தியேட்டர்ல நடத்தி பார்த்துருக்கீங்களா? இவர் நடத்தியிருக்கிறாரு. எந்த அளவுக்கு கட்சி வலிமையா இருக்குன்னு நீங்க கவனிங்க. அப்போ இப்படியெல்லாம் இருக்கும்போது திமுக கூட்டணியில வந்து வேற யாரும் இல்லை. கம்யூனிஸ்ட் எல்லாம் இன்னைக்கு நல்லா அதாவது மக்கள் சார்ந்த நிறைய போராட்டங்கள் நடந்தது, அதுக்கெல்லாம் யாருமே செவிசாய்க்கல, முழுக்க முழுக்க திமுகவுக்கு சப்போர்ட்டாவே இருந்துட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் இனி இருக்கவே இருக்காதுன்னு தான். ஏன்னா 2026க்கு அப்புறம் விசிகா, மக்கள் நீதி மய்யம், மதிமுக இவங்கெல்லாம் இருக்கவே இருக்காதுன்ற மாதிரி தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஓரளவுக்கு பொய் சொல்லலாம், ஒரு பொய்யா கட்சியா இருக்கிறது இவங்க கூட்டணின்னு தான் நம்ம பார்க்கணும். இதை தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு மாற்று அரசியல் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் வந்திருக்கிறாரு. விஜய் வந்து அதாவது நிறைய இடத்துல நம்மளெல்லாம் விசில் அடிக்கும் குஞ்சுகளா அப்படின்னு சொல்லிடக்கூடாது, நம்மெல்லாம் அந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டாரு. கடைசியில விசில் சின்னம் கிடைச்ச உடனே அங்கங்க விசில் ஊதிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க விசில் அடிக்கிற குஞ்சுகதாடா அப்படின்ற மாதிரி மக்கள் விமர்சனத்தை வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ விசில் சின்னங்கிறது வந்து விசில்ங்கிறது வந்து ஆங்கில வார்த்தை, அது தமிழ் வார்த்தை கிடையாது.
அப்போ அது வந்து மடக்கு ஊதியா அப்படின்னு சொல்லி அதோட பேரு. இப்போ அதே தொண்டர்கள் வந்து அவங்க கிட்ட மடக்கு ஊதியா அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொன்னானா அந்த தொண்டர்கள் எல்லாம் ஏதோ ஒரு கெட்ட வார்த்தையில திட்டாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு மனக்குழப்பத்துல இருக்காங்க. டைரக்டா இப்ப தமிழ்ல சொல்ல முடியாது, மடக்கு ஊதியா மடக்கு ஊதியா அப்படின்னு சொன்னான்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு கெட்ட வார்த்தையில திட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங்ல இருக்காங்கன்ற மாதிரி. பொதுவா அங்க இருக்கிற அந்த ரசிகர் எல்லாம் ஒரு ஃபேன்சியா தான் இருப்பாங்க. அவங்கள வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு கெத்தா காட்டணும்னு தான் பார்ப்பாங்களே ஒழிய, இந்த விசில் சின்ன வந்து மடக்கு ஊதியா அப்படின்னு தமிழ்ல, ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழகத்துல வந்து எல்லாமே அவங்களோட சின்ன ஆனாலும் சரி, கட்சி பேர் ஆனாலும் சரி, எல்லாமே தமிழ்ல இருக்கு. ஆனா இந்த இடத்துல வந்து மடக்கு ஊதியா இந்த மாதிரின்னு சொல்லும்போது நீங்க வேணும்னு அதை கண்டினியூஸா சொல்லிட்டே இருங்க, அவனுக்கு இரிட்டேட் தான் ஆகும். அப்ப இந்த மாதிரி ஒரு இருக்கும்போது தமிழகத்துல வந்து அதாவது இவங்க எல்லாம் ஒரு காமெடி கட்சியா தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா விஜய் அவர்கள் நேற்று செயற்குழு கூட்டத்துல பேசும்போது கூட இவங்களை நம்பி யாருமே கூட்டணிக்கு போகல, இவங்களை வந்து யாருமே மதிக்கலன்னு தான். செங்கோட்டையன் அவர்கள் வந்து உண்மையிலேயே இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னாரு. அவரை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு படத்துல சொன்ன மாதிரி தான் செங்கோட்டையன் அவர்களோட விஷயம் இருக்கு. ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் நேற்று சொல்லியிருந்தார், அதாவது நாங்க எந்த கூட்டணி பேச்சுவார்த்தை போனாலும் கூட டெல்லியில இருந்து வந்துருவாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அப்ப இதெல்லாம் வந்து ஏதோ அவங்கள திசை திருப்பதை பார்க்குறாங்களே ஒழிய இவங்களுக்கு வேல்யூ இல்லைங்கிறது தமிழக மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு மாற்றங்கிறது அது வேற. ஏன்னா இன்னைக்கு வந்து மாற்றம் கொடுக்குறேங்கிறவங்க வந்து அதாவது மக்கள் சார்ந்து ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து நிற்கணும். ஆனா விஜய் அவர்கள் அப்படி எதுவுமே இல்லை. உண்மையை யதார்த்தமா சொல்லணும்னா என்னன்னா, இவங்க எல்லாம் ஏதோ ஒரு பதவி ஆசை இதுக்கு தான் வர்றாங்களே ஒழிய இவங்களுக்கு அந்த ஆற்றல் இல்லைன்னு தான். சினிமா நடிச்சிருக்காங்க தான். உச்சபட்சம் அப்படின்னு சொன்னோம்னா, உச்சபட்சம்னா என்னத்த உச்சபட்சம் இவங்க இருந்திருக்காங்க, இவங்க பட தோல்வியே இல்லையா இது வரைக்கும். ஆனா உண்மையிலேயே நல்லா யோசிச்சு பாருங்க, தமிழிசை சவுந்தரராஜன், அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் உச்சபட்சத்துல அதாவது நல்ல ஒரு பதவியில இருந்து இடையிலேயே வந்திருக்காங்க. இவர் மாதிரி கோடி கோடி சம்பாதிச்சுட்டு வரல, இடையிலேயே நாட்டு மக்களுக்காக ஏதாவது ஒண்ணு பணி செய்யணும் அப்படின்னு வந்திருக்காங்க. ஆனா இவரு ஏதோ தன்னைத்தானே புகழ்ந்து ஏதோ ரசிகர்கள் இருக்காங்கிற ஒரு தைரியத்துல இப்ப விசிலுங்கிறது மடக்கு ஊதியாங்கிற பேர் மாத்தினதுக்கு அப்புறம் ரசிகர்கள் கூட்டமும் கூட பின்னாடி வருமா இல்லையாங்கிறது தெரியாது இப்போ. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஏதோ ஒரு அவமானம், மடக்கு ஊதியான்னு கூப்பிட்டானா ஏதோ ஒரு அவமானமா பார்ப்பாங்களோ அப்படின்னு அந்த ரசிகர்கள் வந்து இன்னைக்கு குழப்பமா இருக்காங்கிற ஒரு செய்தி பரவலா வந்துட்டு இருக்கு. பார்ப்போம்.
மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.